வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். முருகப்பெருமானின் திருநடனத்தை காண வேண்டுமா? கொஞ்சி கொஞ்சி ஆடும் அந்த அற்புத நடனத்தை திருச்செந்தூரில் கண்டு மனங்குளிர்ந்த அருணகிரிநாதர், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமுமே என நம்மையும் அந்த நடனத்தை காணச் செய்ய அவர் பாடிய திருப்புகழை காணலாம். புண்டரிக ரண்டமும் கொண்டபகி ரண்டமும், தாமரை மலரில் தோன்றிய பிரம்மனின் இந்த உலகமும் இந்த உலகத்தைச் சுற்றியுள்ள பல்வேறு வெளி அண்டங்களும் ஆக மொத்த பிரபஞ்சமும் பொங்கியெழ வெங்களங் கொண்டபோது, இந்த பிரபஞ்சம் மகிழ்ச்சியோடு பொங்கி எழ முருகப்பெருமானே நீ போர்க்களம் புகுந்து வெற்றி கொண்டபோது பொன்கிரி எனஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து, மலைகள் எல்லாம் பொன்னால் ஆனவையோ என பிரமிக்கத்தக்க வகையில் எல்லா திசைகளிலும் ஒளி வீசி நிறைந்து நிற்க புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம். தாமரை போன்ற அழகிய கண்களையுடைய திருமாலும் உனது தந்தையாகிய சிவபெருமானும் மனம் மகிழும்படி நீ ஆடிய அழகிய திருப்பாதங்கள் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடங்கொழுங் கந்த வேளை, செந்தில்நாதனாகிய நீ எழுந்தருளியுள்ள இந்த திருச்செந்தூர் பதியில் என் கண்முன்னே கொஞ்சி கொஞ்சி நடனமாடும் கந்த பெருமானே என்று போற்றும் திருச்செந்தூர் திருப்புகழ். புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியெழ வெங்களங்கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியெழ வெங்களங்கொண்ட போது பொன்கிரிய நெஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதஞ்செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனங்குழங்கந்த வேளே. கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனங்குழங்கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. தண்டையணி வெண்டையங்கின்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்து வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியள வெங்களம் கொண்டபோது பொன்கிரிய நெஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற.
கொண்ட நடனம்பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொழுங் கந்தவேளே. கொண்ட நடனம்பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனங்கொழுங் கந்தவேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே தம்பிரானே.